யாழ்ப்பாணம் நாவற்குழியை பிறப்பிடமாகவும் நல்லூரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பவளம் மாணிக்கம் அவர்கள் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் திரு திருமதி மாணிக்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற மாணிக்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான மார்க்கண்டு, நாகம்மா, ரத்னம், கிருஷ்ணர், சின்னத்துரை, தம்பையா மற்றும் கமலம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், கனகேந்திரம், லோகேஸ்வரன், ஞானசேகரன், பவளரத்தினம், லீலாவதி, பத்மசுமாவதி, கருணாவதி ஆகியோரின் அன்பு தாயாரும், லெனிற்ரா, ஸ்மைலி, தவராணி, கணேஷ், செல்வராஜா, அரவிந்தன், ஸ்டாலின் ஆகியோரின் அன்பு மாமியாரும், தர்மிலன், சியானா, தர்மிலா, சயந்த், சஞ்சீவன், ரூபன், ஷர்மிலன், தர்ஷன், சாதுஷன், மீரா, அபிஷேக், சூர்யா, ராகவி, நேகா, சத்யா, தருண், கஸ்மி, சபீரன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், சுவர்ஷா, சஸ்டிகன், ஷெலானா, லோர்வன், லாய்டன், லெஜா, லிதுர்ஷன், சஸ்வின், ஹென்விகா, தன்வி, ஹேன்ஸ், தர்ணிஷ் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.